அனைவருக்கும் NadiKarthiயின் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்பிக்கையோட இன்னைக்கு நம்ம ரத்னகிரி மலையில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் வேலூரில் எங்கே இருக்குது, நம்ம பெங்களூர்ல இருந்தோ இல்லை சென்னையில இருந்தோ வேலூருக்கு வரணும், எப்படி வரணும் அப்படிங்கிறதையும் இந்த கோவிலுக்கு எப்படியெல்லாம் வரலாம் அப்படிங்கிற தகவலையும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம அடுத்து நம்ம தீர்த்தகிரி முருகன் கோவிலுக்கு தான் போயிரு போக போகிறோம். அந்த இடத்துல இப்போ கார்த்திகை மாதம் நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த கோவிலில் என்ன சிறப்புகள், இந்த கோவில்லையும் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, எவ்வளோ நேரம் வந்து கோவில் நட திறந்திருக்கும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளில் வச்சுக்கிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம்.
காலையில் பதினொன்றரை ஆகுது. கொஞ்சம் கூட வெயிலே இல்லை. ஒரு சூப்பரான கிளைமேட்டில் நாம் இப்போ சென்னை பெங்களூர் ஹைவே சாலையில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஹைவேல போகும்பொழுதே நம்மளுடைய வலப்பக்கத்தில் உயரமான சிலை தெரியுது இல்லையா, இதுதான் தீர்த்தகிரி முருகன் கோவில். நம்ம அந்த கோயிலுக்கும் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இதே சாலை வழியாக நம்ம பயணம் செஞ்சு ரத்னகிரி முருகன் கோயிலுக்கு போயிட்டு அடுத்து அங்கே போகலான்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். இந்த ஹைவேல இப்போ நம்ம கிராஸ் பண்ணி வரோம் இல்லையா, இந்த இடம் வந்து ராணிப்பேட்டை சிஎம்சி கேம்பஸ். இதுக்கு பக்கத்தில் வரக்கூடிய, அதாவது இடப்பக்கத்தில் வரக்கூடிய சர்வீஸ் சாலை வழியாக நம்ம ஃபஸ்ட்டு ரத்னகிரிக்கு போக போகிறோம். ஆனால் இந்த இடம்தான் நம்ம போகக்கூடிய ரெண்டு கோயிலுக்குமே பெஸ்ட்டு லேண்ட்மார்க்காக இருக்கும். ரத்னகிரி முருகன் கோயிலுக்கு போகிறதுக்குரிய அந்த நுழைவாயில் கிட்டக்க வந்தாச்சு. இந்த கோவிலுக்கு வேலூர்லேருந்து நம்ம பேருந்து மூலமாக வரணும் அப்படின்னு சொன்னால் ஆம்பூர் போகக்கூடிய பேருந்தில் ஏறி இந்த கோவிலுக்கு வர முடியும். இப்போ நுழைவாயில் கடந்து வந்தோம் இல்லையா, இந்த இடத்துல தான் நம்ம பேருந்து மூலமாக வந்து இறங்குவோம். இதுக்கப்புறம் இதே சாலை வழியாக கொஞ்சம் தூரம் நடந்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருக்குது. பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய கடைகள் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதை கடந்து நம்ம ரெண்டாவது நுழைவாயிலாக இருக்கக்கூடிய இதன் வழியாக நம்ம உள்ளே நுழைஞ்சி பக்கத்துலேயே பார்த்திங்கனாக்கா படிகள் கொண்ட அமைப்பு இருக்கும். அதன் வழியாக நம்ம கடந்து மேலே சன்னதிக்கு போகலாம். நம்ம காரில் வந்தோமா, அதனால் அந்த நுழைவாயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சாலை வழியாக நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துலையுமே பார்த்திங்கனாக்கா கார் நிறுத்தக்கூடிய இடம்லாம் இருக்குது. டூ வீலர், ஆட்டோ எல்லாமே நிறுத்தக்கூடிய வசதியெலாம் இருக்குது. நம்மளால் படி ஏற முடியாது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இதன் வழியாகவே நம்ம போகும்பொழுது நம்மளுடைய வலப்பக்கத்தில் பார்த்திங்கன்னா கோயிலுக்குரிய குளம் இருக்கும். இதை கடந்து தான் நம்ம மேலே ஏறி போக போகிறோம். கார் பார்க்கிங் கட்டணம் வந்து முப்பது ரூபாய். அதுக்கான ரசீதை நாங்கள் வாங்கிட்டு மேலே போகும்பொழுது ரெண்டு கொண்டை ஊசி வளைவு கடந்து தான் நம்ம வந்து பார்க்கிங் போகிற மாதிரி இருக்கும்.
நம்ம மேலே ஏற ஏற அப்படியே உயரத்தில் போகிற மாதிரியே இருந்தது. சாலை வந்து ரொம்பவே அழகாக அமைச்சிருந்தாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஹேர்பின் பெண்டுக்கு வந்திருக்கோம். நம்ம வால்பாறைக்கு போகும்பொழுது பொள்ளாச்சியிலிருந்து பயணம் செஞ்சோம் இல்லையா, அப்போ நாற்பது கொண்டை ஊசி வளைவுகளோட பயணம் செஞ்சுருப்போம். அந்தளவுக்கு இல்லை. இப்போ நம்ம உடனே வந்து செகண்ட் ஹேர்பின் பெண்டுக்கு வந்தாச்சு. வளைஞ்ச உடனேவே கோவில் கிட்டகே நம்ம வந்துட்டோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, கூட்டம் அந்த அளவுக்கு இல்லைன்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். பார்க்கிங் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது எவ்வளோ கார் நிற்கிது பாருங்களேன். ஃபோர் வீலர் டூ வீலர் பார்க்கிங்கை கடந்து நம்ம இப்போ படிகள் கொண்ட அமைப்பு பகுதிக்கு வந்திருக்கோம். ஒருவேளை நம்ம படியேறி வரணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த வழியாக தான் நம்ம மேல் நோக்கி வந்திருக்கணும். இப்போ நான் போய் உள்ளர முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். கொடி மரத்துக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய விநாயகரை வணங்கிட்டு நான் உள்ளர இருக்கிற முருகப்பெருமானை வணங்கினதுக்கப்புறம் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். ஒரு சூப்பரான தரிசனம் முடிஞ்சிச்சுன்னே சொல்லலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா முருகன் வந்து தனியாகவோ இல்லைன்னா வள்ளி தேவனோட இருக்கிற மாதிரியும் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆறு முகத்தோட வள்ளி தேவனையை பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் முருகன் நான்கு கரங்களோட வள்ளி தேவனோட காட்சி தராரு. சூப்பராகவே இருந்தது தரிசனம். இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த பகுதியில் இரநூத்தி நாலு அடி உயரம் கொண்ட முருகன் சிலை நிறுவுவதற்கான வேலைப்பாடுகள்லாம் ஆரம்பிக்கப்படுது அப்படின்ற விவரத்தை இந்த தகவல் பலகை மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். விரைவில் நம்ம இந்த பகுதியில் இன்னொரு மிக உயரமான முருகன் சிலையை பார்க்க போகிறோம்.
சூப்பரான இயற்கை சூழலோடு அமைஞ்சிருக்கக்கூடிய ரத்னகிரி கோயிலில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். வேலூரில் இந்த கோவில் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. இந்த இடத்துக்கு நம்ம எப்படி வந்தோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுவே இந்த சைடில் இருக்கிறது இதுதான் வந்து மேலே ஏறக்கூடியதும் இறங்கக்கூடியதுமாக இருந்தது. இப்போ வந்து இதை மாதிரி மாற்றிருக்காங்க. நம்ம இறங்குறதுக்கு நல்ல அகலமான பாதையாக வச்சுருக்காங்க.
கோவில் காலையில் ஆறு முப்பதுலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், அடுத்து மதியம் மூணு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரைக்கும் நடை திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு டோட்டலாக நூற்றி ஐம்பது படிக்கட்டுகள் இருக்குது. நம்ம படிக்கட்டெல்லாம் கடந்து கீழே வந்தாச்சு. ஒருவேளை நீங்கள் படி வழியாக போகிற மாதிரி இருந்ததுன்னா இதன் வழியாக தான் மேல் நோக்கி நீங்கள் போகணும்.
ஏன்க்கா வெத்தலையில வச்சு ஏற்றுறீங்க?
அது முருகருக்கு அதான்.
நம்ம மதியம் லஞ்ச் டைமில் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம்னா அன்னதான மண்டபமும் இருக்குது. இந்த இடத்துல வந்து தினமும் அன்னதானம் நடக்கக்கூடிய இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா இங்கேயே நம்ம குளிச்சுட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகக்கூடிய ரூம்ஸுமே இருக்குது.
ரத்னகிரியிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தகிரி முருகன் கோயிலுக்கு போகும்பொழுது இந்த சாலை வழியாக போகும்போதே பாருங்களேன், தூரத்தில் முருகன் சிலையை நம்மளால் பார்க்க முடியுது. ரொம்ப அழகாகவே வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு போகக்கூடிய என்ட்ரன்ஸ் கிட்ட நம்ம வந்துட்டுருக்கோம். இது வந்து வேலூர்லேருந்து சத்துவாச்சேரின்ற பகுதிக்கு அடுத்து வரக்கூடிய புதுவச்சூர் அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய தீர்த்தகிரி முருகன் கோவில். அந்த கோவிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா படிகள் கொண்ட அமைப்பு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதே சாலையில் எதிர்ப்புறத்தில் ஒரு அழகிய நுழைவாயில் கொண்டு இந்த படி அமைஞ்சிருக்கும். இந்த படி டோட்டலாக இரநூத்தி இருபத்தி ரெண்டு படி கொண்டு அமைஞ்சிருக்கு. நம்ம படி மூலமாக போகிறதுனா இந்த இடத்துல இருந்து தொடர்ந்து பயணம் செய்யணும். காரில் போகிறதுனால இப்போ நம்ம சாலை வழியாக போகும்பொழுது மேலே கோயில் கிட்டக்கே போக முடியும். அந்த அளவுக்கு வசதிகள்லாம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. இந்த கோவிலுக்கு நம்ம பஸ்ஸில் வரணும் அப்படின்னு சொன்னாக்கா வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆம்பூர் போகக்கூடிய பேருந்தில் ஏறி அலமேல் மங்கபுரம் அப்படிங்கிற நிறுத்தத்தில் இறங்கினதுக்கப்புறம் நம்ம எதிர்ப்புறத்தில் சாலையை கடந்து இந்த கோவிலுக்கு நம்ம வர முடியும். இந்த கோயிலுக்கு ஜூன் மாதம்தான் கும்பாபிஷேகம் நடந்திருந்தது. அதனால் கண்டிப்பாக இந்த இடம் வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இப்போ கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த கோவில் வந்து ஒரு மெயினான ஹைவேல இருக்கிறதுனால கூட்டம் இன்றைக்கி நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். கார் பார்க்கிங்க்கான நுழைவு சீட்டை எடுத்ததுக்கப்புறம் நாம் இப்போ கோவில் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். மேலே வந்தோடனே பார்க்குறோம் ஆட்டோ நிறையா இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த கோவிலுக்கு நம்ம பேருந்து மட்டும் இல்லை, ஆட்டோ மூலமாகவும் கோயிலுக்கு வர முடியும். கடைகளும் நிறையா இருக்குது. இப்போ உச்சி வெயிலை கடந்து நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இது வரைக்கும் வெயிலே தெரியல, கிளைமேட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல நிறைய கார், டூ வீலர் பார்க் பண்ணக்கூடிய இடம் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதை கடந்து நம்ம இப்போ இங்கே இருக்கக்கூடிய மிக பழமையான ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு முருகன் கோவிலுக்கு தான் போகிறோம். இந்த கோவிலில் அப்படி என்ன சிறப்பு இருக்குங்கிறத வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரியே ரொம்பவே கூட்டம் அதிகமாகவே இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி மைக்கில் நம்மளுடைய பொருட்களையும் குழந்தைகளையும் பத்திரமா வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்கிறத கேட்டுட்ருக்கோம்.
முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. லேசாக மழை தூறுது. இந்த கோயில் உள்ளார போய் பார்த்துட்டு இதுக்கப்புறம் வந்து அந்த நிற்கக்கூடிய அந்த முருகன் சிலையை தான் போய் பார்க்க போகிறோம். அந்த இடம் இருக்குது, எப்படி இருக்குங்கிறத நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு.
சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. உள்ளே இருக்கக்கூடிய முருகன் பார்த்தீங்கன்னா திருத்தணியில் வள்ளியை மணந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஓய்வு எடுத்தாராம். அதனால் அவருடைய பாதம் தான் ஃபஸ்ட்டு கருவறைக்கு முன்னாடி வச்சுருக்காங்க. அது வணங்கினதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே முருகன் வந்து வள்ளி தேவனோட காட்சி தரும்பொழுது வள்ளி வந்து முருகனுக்கு ஈக்குவலாக ரெண்டு பேரும் ஒரே உயரத்துலேயும் தெய்வானை வந்து வெக்கத்தோட தலை சாய்ஞ்சு இருக்கிற மாதிரி சூழலை பார்க்க முடியுது. ரொம்பவே அற்புதமான காட்சியாக இருந்தது. நம்ம ரத்னகிரி போகிறதுக்கு முன்னாடியே உயரமான சிலையை நம்ம பார்த்துட்டே போனோம் இல்லையா, அந்த சிலையை இப்போ நேராக நின்று பார்க்க போகிறோம். அதற்கான கட்டணம் வந்து ஒரு ஆளுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க. அது வாங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம மேலே ஏறி போக போகிறோம். இந்த இடத்துலேருந்து நம்ம நடந்து தான் போகணும். நடந்து போகும் பொழுதே முருகனுடைய பின்பக்கம் இருக்கக்கூடிய அந்த அழகை பார்த்து ரசிச்சுக்கிட்டே நம்ம போகலாம். நமக்கு பக்கத்தில் தெரியக்கூடிய இந்த பாதை வந்து முருகனை பார்த்ததுக்கப்புறம் இறங்கி வரக்கூடிய பாதையாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம மேல் நோக்கி நடந்து வந்து முருகனை தரிசிக்க வந்துட்டோம். தமிழகத்தில் ரெண்டாவது இடத்துலையும் உலகத்திலேயே மூன்றாவது இடத்துலையும் இருக்கக்கூடிய இந்த மிக உயரமான முருகன் சிலையை பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு அழகான ரம்மியமாக இருக்குது. சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த மேகத்தினுடைய கருமேகம், நடுவில் முருகனுடைய வடிவமைப்பு பார்க்க சூப்பராக இருந்ததுன்னே சொல்லலாம். இந்த முருகனுடைய உயரம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு அடி கொண்டு இருக்குது. இந்த இடத்துக்கு கண்டிப்பாக ஒரு நாள் குழந்தைங்களோட ஃபேமிலியாக நம்ம வந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லாவே நேரம் போகும். அந்த அளவுக்கு இந்த இடம் இயற்கை சூழலோடு அமைஞ்சிருக்கு. இங்கிருந்து நம்ம வேலூர் மாநகரத்தையே சுற்றியும் பார்க்க முடியும். இந்த இயற்கை சூழல் வேறு எங்கேயுமே கிடைக்காது. மிக அற்புதமான கோவிலாக அமைஞ்சிருக்கு. நின்ற கோலத்தில் ஒரு கையில் வேல் ஏந்தி இன்னொரு கையில் அருள் புரியுற மாதிரி நிற்கக்கூடிய இந்த காட்சியை பார்க்கும் பொழுது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேலூருக்கு நான் நேற்று பெங்களூர்லேருந்து பிருந்தாவன் எக்ஸ்பிரஸில் தான் ட்ராவல் பண்ணி வந்திருந்தேன். அதனுடைய விவரங்களையும் நான் இங்கிருந்து சதாப்தியில் தான் போக போகிறேன். அது எத்தனை மணிக்கு எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ண அப்படிங்கிற எல்லா தகவலுமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இதை மாதிரி தொடர்ச்சியான வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மதியம் ரெண்டாக போகுது. நாங்களும் வீட்டுக்கு கிளம்ப தயாராகிட்டோம். இது போன்ற அழகிய பதிவில் மீண்டும் சந்திக்க இருப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.